ஹாய் காய்ஸ், இது YEES ACADEMY காவலர் மற்றும் இராணுவ பயிற்சி மையம். தொடர்ந்து வந்துட்டு தமிழுக்கான இலக்கண பகுதி ஒன்று ஒன்றா பார்த்துட்டு வந்துட்டு இருக்கீங்க. எஸ்ஐக்காக, சார்பு ஆய்வாளருக்காக. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த வீடியோவில் வந்துட்டு சுட்டெழுத்துக்கள், வினா எழுத்துக்கள், அதாவது சுட்டெழுத்துக்கள், வினா எழுத்துக்கள் சொல்லும் பொழுதே உங்களுக்கு வந்து தெரியும். ஒன்றை சுட்டி காட்டி குறிப்பிட்டு சொல்லும் எழுத்துக்களை சுட்டெழுத்துக்கள்னு சொல்கிறோம். அப்போ வினா எழுத்துக்கள்னா என்ன? நம்ம கேள்விகள் கேட்குறோம் இல்லையா? கேள்விகள் கேட்கப்படக்கூடிய கேள்வி கேட்கறதுக்காக பயன்படுத்தக்கூடிய எழுத்துக்களை வினா எழுத்துக்கள்னு சொல்கிறோம். அப்போ எந்தெந்த எழுத்துக்களை நம்ம சுட்டி காட்டுவதற்கும் நம்ம வினாக்களை எழுப்புவதற்கும் பயன்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சரிங்களா? இப்போ சுட்டெழுத்துக்கள் இப்போ சுட்டெழுத்துக்களில் சுட்டெழுத்துக்கள் பாருங்க. சுட்டெழுத்துக்கள்லாம் எவை எவை? அ, இ, உ என்ற எழுத்துக்களை சுட்டெழுத்துக்கள்னு சொல்லுவோம். ஒன்றை சுட்டி காட்டி சொல்லுவது. அந்த, இந்த. ஊ என்பது என்ன? நம்ம வந்து இப்போ வந்து ஊ என்ற எழுத்தை வந்துட்டு ரொம்ப அதிகமாக பயன்படுத்துறது கிடையாது. கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு அது வந்து மறைந்து கொண்டு வருகிறது. பிற்கா முன்காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா உமது, உன்னுடைய அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊ என்ற எழுத்து தான் வந்துட்டு பயன்படுத்துவாங்க. சரிங்களா? அப்போ ஊ என்ற எழுத்து இப்போ தற்பொழுது வந்து மறைந்து கொண்டு வருகிறது. அப்போ சுட்டு என்பதை எப்படி வந்து பிரிக்கிறோம் அப்படின்னா இரண்டு வகையாக பிரிக்கிறாங்க. என்னென்ன மாதிரி பிரிக்கிறாங்க? அகச்சுட்டுன்னு பிரிப்பாங்க, புறச்சுட்டுன்னு பிரிப்பாங்க. அகச்சுட்டு, புறச்சுட்டு. அகம் என்பது என்ன? உள்ள அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அகம் என்பது உள்ள, அப்போ உள்ள சொல்லக்கூடியது. அகம் என்பது உள்ள சொல்லக்கூடியதுன்னு சொல்லிக்கோங்க. அடுத்தது புறம் என்பது வெளியே, வெளியே அப்படின்னு வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ அகச்சுட்டு, புறச்சுட்டு. அப்போ அகம் என்பது என்னென்ன எழுத்து வரும்? அ, இ, உ என்பது அகச்சுட்டு எழுத்துக்கள். அப்போ புறம் என்பது என்ன? அ, இ, உ என்பது புறச்சுட்டு எழுத்துக்கள். அப்போ அகச்சுட்டு என்பது என்ன? ஒரு சொல்லுக்கு உள்ளேவே, அதாவது அகத்தே நின்று ஒரு சொல்லுக்கு ஒரு பொருளை சுட்டி சொல்வது என்பது அகச்சுட்டுன்னு சொல்றோம். அப்ப புறச்சுட்டு என்பது என்ன? புறச்சுட்டு என்பது எதை குறிக்கிறது? ஒரு சொல்லுக்கு புறத்தே நின்று, அதாவது வெளியே நின்று ஒரு பொருளை சுட்டி சொல்வது என்பது புறச்சுட்டுன்னு சொல்றோம். அப்ப சுட்டெழுத்துக்கள் எப்படி எத்தனை வகையாக பிரிக்கலாம்னா இரண்டு வகையாக பிரிக்கலாம். அகச்சுட்டு, புறச்சுட்டு என்பது தெரிஞ்சுக்கிறீங்க. சரிங்களா? நெக்ஸ்ட், இந்த எழுத்து, அதாவது அகச்சுட்டு, அகச்சுட்டு எழுத்தை நீக்கினால் பொருள் தராது. அகச்சுட்டு நீக்கினால் பொருள் தராது. இந்த இலக்கண பகுதி எல்லாமே வந்துட்டு ரொம்ப பேசிக் தான். பேசிக் என்பதை தரவா நீங்க கத்துக்கிட்டீங்க அப்படின்னா அடுத்தடுத்து போற மேல் வகுப்புக்கு ரொம்ப எளிமையா உங்களுக்கு இருக்கும். இப்ப அகச்சுட்டு எழுத்து என்னென்ன சொன்னோம்? அவன், இவன், உவன். இந்த உவன் என்பது இப்ப தற்போது வந்துட்டு பயன்படுத்தக்கூடிய சொல் இல்லை அப்படின்னாலும் இதை ஞாபகத்துக்கு நீங்க வச்சுக்கோங்க. சரிங்களா? உவன் அப்படின்றது ஞாபகம் வச்சுட்டீங்கன்னா இப்ப பாருங்க, சுட்டெழுத்துக்கள்லாம் எது எது சொன்னேன் நான்? அ, இ, உ இல்லையா? இந்த அ, இ, உவை நீக்கினால் வன் வன் வன்னு சொல்லிட்டு அடுத்த வார்த்தைகள் வந்துட்டு முடியுது, அடுத்த சொல் முடியுது. இப்போ இந்த சுட்ட எழுத்தை நீக்கினா இதற்கான பொருள் தராது. அப்ப சுட்ட எழுத்தை நீக்கினால் பொருள் தராமல் இருப்பதை நம்ம என்ன சொல்றோம்னு பார்த்தீங்கன்னா அகச்சுட்டுன்னு சொல்றோம். சரிங்களா? அகச்சுட்டு. இப்ப அப்படியே பாருங்க புறச்சுட்டு. இப்ப புறச்சுட்டுக்கு பாருங்க, சுட்டெழுத்தை நீக்கினால் பொருள் தரும். அப்பெண், இப்பெண், இந்நூல் அப்படின்னு சொல்லும் பொழுது பாருங்க, அப்பெண்ண இந்த சுட்டெழுத்தை நீக்கிறோம். சுட்டெழுத்தை நீக்கும் பொழுது பெண், நூல் என்ற சொற்கள் பொருள் தரக்கூடியதாக இருக்கிறது. அப்ப ரெண்டே ரெண்டே விளக்கம் தான், ரெண்டே டெஃபினிஷன் தான். புறப்பொருள்ல புறப்பொருள்ல சுட்டெழுத்தை நீக்கினால் பொருள் தரும், அகத்தில் சுட்டெழுத்தை நீக்கினால் பொருள் தராது அப்படின்றத மட்டும் தெளிவா புரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? அடுத்தது பாருங்க, இந்த சுட்டெழுத்தை நீக்கினால் பொருள் தராதுன்னு சொன்னோம் இல்லையா, இதுல அண்மை சுட்டெழுத்துக்கள்னு சொல்லிட்டு இருக்கு. அப்ப அண்மை சுட்டெழுத்துக்கள்னா என்ன, சேய்மை சுட்டெழுத்துக்கள்னா என்ன அப்படின்றத பார்க்கலாம். அப்ப அண்மை சுட்டெழுத்து, அண்மை சுட்டெழுத்து என்ன? இ அண்மை, அதாவது பக்கத்துல, ரொம்ப பக்கத்துல இருக்கக்கூடிய சொற்களை சொல்றதுக்கு அண்மை சுட்டெழுத்துக்கள்னு சொல்றோம். அடுத்தது சேய்மை சுட்டெழுத்து பாருங்க, அ, அவன், அவள், அவர், அது, அவை, அவர்கள், அம்மரம், அவ்வீடு என்று தொலைவில் இருக்கக்கூடிய தொலைவில் இருக்கக்கூடிய பொருள்களையோ இல்லைன்னா வேற ஏதாவது யாராவது மனிதர்களையோ அந்த மாதிரி சுட்டி தொலைவில் இருக்கக்கூடியவர்களை சுட்டி காட்ட பயன்படுத்தக்கூடிய அந்த சுட்டு எழுத்து, சேய்மை சுட்டு எழுத்து எதுன்னு கேட்டீங்கன்னா ஆ என்ற எழுத்து. அப்ப அண்மை சுட்டு எது? அண்மை சுட்டு ஈ இல்லையா, அதாவது ரொம்ப அருகில் இருக்கக்கூடிய இவன், இவர், இவள், இது, இவை, இவர்கள், இம்மரம், இவ்வீடு என்று அண்மையில் இருக்கக்கூடிய பொருள்களை சுட்டுவதற்கு பயன்படுத்தக்கூடிய எழுத்து எதுன்னு பார்த்தீங்கன்னா ஈ. சேய்மையில் இருக்கக்கூடிய, அதாவது தொலைவில் இருக்கக்கூடிய பொருள்களை சுட்டி காட்ட பயன்படுத்தக்கூடிய பொருள் எழுத்து எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆ என்பது. அப்ப சுட்டு திரிபு, சுட்டு திரிபுன்னா என்ன? இப்ப அம்மரம்னு சொல்றோம், அம்மரம்னு சொல்றோம் இல்லையா? அப்ப அம்மரம் என்பதை நம்ம எப்படி சொல்வோம்? அம்மரம் அப்படின்னா என்ன சொல்வோம்? அந்த மரம். அப்ப அந்த என்ற இந்த அந்த இந்த என்ற வார்த்தைகள் தான் என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, ஆ என்பது அந்த என திரிதல், ஈ என்பது இந்த என திரிதல். இது மேற்கொண்டு போற வகுப்புகளை இன்னும் இதை நம்ம விரிவா வந்துட்டு படிப்போம். சரிங்களா? அப்ப அம்மரம் என்பது அந்த மரம். அப்ப இவ்வீடு என்பது இந்த வீடு என இந்த எழுத்து என்ன ஆகுது? திரிந்து காணப்படுகிறது தான் சுட்டு திரிபுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த சுட்டுக்கள் திரிந்து காணப்படுவதை சுட்டு திரிபு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. சரிங்களா?
அடுத்து பாருங்க, வினா எழுத்துக்கள். இப்ப பேசிக் இலக்கணம் வரும்பொழுது ரொம்ப கவனமா நம்ம படிச்சுட்டு வந்தோம் அப்படின்னா ரொம்ப எளிமையா இருக்கும், சரிங்களா? இப்ப வினா எழுத்துக்கள், கேள்விகளை கேட்க பயன்படுத்தக்கூடிய எழுத்துக்களை வினா எழுத்துக்கள்னு சொல்றோம். இப்ப சொல்லில் முதலில் வரக்கூடிய எழுத்துக்கள் எதுன்னு பாருங்க, ஏ என்ற எழுத்து, யா என்ற எழுத்து, சரிங்களா? இப்ப எங்கு, என்ன, யாருக்கு, யார் என்று பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகளில் முதல் எழுத்துக்கள் எல்லாமே, சொல்லோட முதல்ல வரக்கூடிய எழுத்துக்கள் எல்லாமே வினா எழுத்துக்கள்னு சொல்றோம். சொல்லோட இறுதியில் வரக்கூடிய எழுத்துக்களும் வினா எழுத்துக்களாக அமையும். அவனோ, அவனா என்று சொல்லக்கூடிய சொற்களில் இறுதி எழுத்துக்கள் வந்துட்டு வினா எழுத்துக்களாக வரும். இது எப்படி நோன் தானே முடியுது, நான் தானே முடியுது, இது எப்படி வந்துட்டு சொல்லோட இறுதியில வரக்கூடிய ஆ ஓ என்ற எழுத்துக்கள் வரவே இல்லையே அப்படின்னு சொன்னா இது வந்து உயிர்மெய் சேர்ந்த எழுத்துக்கள் இல்லையா? இப்ப நோ என்ற உயிர்மெய் எழுத்து பிரித்தால் என்ன வரும்? இன் கூட்டல் இன் கூட்டல் ஓ என்பதுதான் நோன் முடியும் இல்லையா? அடுத்தது பாருங்க, நா இன் கூட்டல் ஆ என்று சேர்த்து எழுதுவதுதான் நாவாக வருகிறது இல்லையா? அப்ப இந்த எழுத்துல தான் வந்து நம்மளுக்கு என்ன ஆகுது, இந்த எழுத்துல தான் நம்மளுக்கு அந்த ஒலி வந்துட்டு முடியக்கூடியதாக இருக்கிறது. அப்ப சொல்லோட இறுதியில வரக்கூடிய வினா எழுத்துக்கள் எது எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆவும் ஓவும் சொல்லோட இறுதியில முடியக்கூடியது. சொல்லின் முதலிலும் இறுதியிலும் முடியக்கூடிய எழுத்துக்கள், சொல்லின் முதலிலும் இறுதியிலும் முடியக்கூடிய எழுத்துக்கள் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஏ என்ற எழுத்து. ஏன் அப்படின்னு முதல்லயும் ஆரம்பிக்கும். நீதானே, நே என்ற எழுத்து சொல்லோட இறுதியில முடியும். இதை பிரித்தால் இன் கூட்டல் இன் கூட்டல் ஏ நே அப்படின்ற வார்த்தை அப்படின்ற எழுத்து உருவாகும். அதனால ஏ என்ற இந்த உயிரெழுத்து வருவதால சொல்லோட முதலிலும் இறுதியிலும் வரக்கூடிய எழுத்துக்கள் எதுன்னு கேட்டா ஏ என்பதை நம்ம சொல்றோம். அப்ப வினா எழுத்துக்களை எப்படி பிரிக்கிறாங்க? வினா எழுத்துக்களை இரு வகையாக பிரிக்கிறாங்க. அதுல அகச்சுட்டு புறச்சுட்டுன்னு பிரிச்சோம் இல்லையா? அதே மாதிரி இதுலயும் அகவினா புறவினான்னு சொல்லிட்டு இரண்டு வகையாக பிரிக்கிறாங்க. அப்ப இந்த இரண்டு வகையாக பிரிக்கும் பொழுது அது எது எது? ஏ, யா, ஏ என்ற இந்த மூன்று எழுத்துக்களும் அகவினாவாகவும், ஆ, ஓ, ஏ என்பது புறவினாவாகவும் இந்த இரண்டு வகையாக பிரிக்கிறாங்க. இரண்டு வகையாக பிரிக்கும் பொழுது வினா எழுத்தை நீக்கினால் பொருள் தராது. வினா எழுத்தை நீக்கினா அகச்சுற்றுல அதே மாதிரி தான், வினா எழுத்தை நீக்கினா பொருள் தராது. ஏ என்ற எழுத்தை நீக்கி பாருங்க, யா என்ற எழுத்தை நீக்கி பாருங்க, ஏ என்ற எழுத்தையும் நீக்கி பாருங்க, பொருள் தரவே தராது. இதுவே வந்துட்டு புறவினால பாருங்க, அவனா, வருவானோ, நீதானே என்று பிரிக்கும் பொழுது வினா எழுத்தை நீக்கினால் பொருள் தரும். ஓர் எழுத்து ஒரு மொழி சொற்கள் நீங்க வந்து படிச்சிருப்பீங்க இல்லையா? அந்த ஓர் எழுத்து ஒரு மொழி சொற்கள ஆ என்பதற்கு பொருள் உண்டு, ஓ என்பதற்கும் பொருள் உண்டு, ஏ என்பதற்கும் பொருள் உண்டு. அப்ப பிரித்தால் வினா எழுத்தை நீக்கினால் பொருள் வந்து தரக்கூடியது புறவினாவாக இருக்கிறது. சரிங்களா? அப்ப எழுத்துக்களை சுட்டெழுத்துக்கள் வினா எழுத்துக்கள்னு பிரிக்கிறாங்க. சுட்டெழுத்துக்கள் வினா எழுத்துக்களாக பிரிக்கிறாங்க. வினா எழுத்துக்கள்னு பிரிக்கும் பொழுது ஏற்கனவே நம்ம சொல்றது தான் சுட்டெழுத்துக்கள் எது எது? அ, இ, உ என்பது சுட்டெழுத்து. ஏ, யா, ஆ, ஓ, ஏ என்பது வினா எழுத்துக்கள். இப்ப கடகடன்னு பாருங்க, இந்த எழுத்துக்கள் என்னென்ன வகையாக பிரிக்கிறாங்க பாருங்க. அகச்சுட்டுன்னு பிரிக்கிறாங்க. அகச்சுட்டு, புறச்சுட்டு, அகச்சுட்டு, புறச்சுட்டு, சுட்டு திரிவு, அண்மை சுட்டு, சேய் சேய்மை சுட்டுன்னு சொல்லி பிரிக்கிறோம். அப்ப எல்லாத்துலயுமே உங்களுக்கு கீழே வந்துட்டு ஆஹ் அதுக்கான உதாரணத்தோட கொடுத்துருக்காங்க பாருங்க. அவன், இவன், இவள், அவன், இவள், அவர், இது, அவை, அது, இவையெல்லாம் அகச்சுட்டுல வரக்கூடியது. அப்பள்ளி, அவ்வீடு, அம்மரம், இந்நூல் என்பது புறச்சுட்டுல வரக்கூடியது. அப்ப சுட்டு திரிபு, ஆ என்பது அந்த எனவும், ஈ என்பது இந்த எனவும், அந்த வீடு, இந்த நூல் என்று சுட்டு திரிபு வருகிறது. அண்மை சுட்டு, அதாவது அண்மை சுட்டு என்பது ஈ குறிக்குதுன்னு சொன்னோம் இல்லையா? இவன், இவள், இவை, இம்மரம், இந்நூல் என்பது அண்மை சுட்டை குறிக்கக்கூடியது. அடுத்தது சேய்மை சுட்டு எது எது? அவன், அவள், அது, அவை, அம்மரம், அந்நூல் என்பது சேய்மை சுட்டை குறிக்கிறது. அடுத்தது வினா எழுத்து பார்த்தோம். வினா எழுத்து கூட வகைகள் பாருங்க, அதோட எழுத்துக்கள் பாருங்க. வினா எழுத்து ஏ, யா, ஆ, ஓ, ஏ என்பது வினா எழுத்துக்கள். அப்ப அகவினா, அகவினால் வரக்கூடியது பாருங்க, என்ன, யார், யாது, ஏ என்பது அகவினாவில் வரக்கூடியது. புறவினா என்பது அவனோ, அவளோ, நீதானே என்பது புறவினால வரக்கூடிய வார்த்தைகளாக வருகிறது. அப்ப இந்த சுட்டு எழுத்துக்கள், வினா எழுத்துக்கள், இதற்கான கம்பைன் பண்ணி ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் நிறைய கேள்விகளை நம்மளே உருவாக்கணும். ஒரு ரெண்டு வரி படித்தோம் அப்படின்னா அந்த ரெண்டு வரிக்கு நம்ம வந்து நம்மளால முடிந்த அளவுக்கு கேள்விகளை உருவாக்கி நம்மளே வந்து திருப்பி திருப்பி கேட்கும் பொழுது தான் கேள்வியை நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ உருவாக்குறோமோ பதில்களையும் ரொம்ப வந்து நம்மளால எளிமையாக ஞாபகம் வச்சுக்க முடியும். அப்போ சுட்டெழுத்துக்கள் ஒன்றை ஒன்றை சுட்டும் எழுத்துக்களை சுட்டெழுத்துக்கள்னு சொல்றோம் இல்லையா? ஒன்றை ஒன்றை சுட்டி காட்ட வரும் எழுத்துக்கள் சுட்டெழுத்துக்கள்னு சொல்றோம். அப்ப சுட்டெழுத்துக்கள் எது? அ, இ, உ என்பது சுட்டெழுத்துக்கள். உ என்பது தற்காலத்தில் பயன்படுத்தாத சுட்டெழுத்து. அப்ப இதுக்கு நீங்க எப்படி கேள்வி கேட்கலாம்? தற்காலத்தில் பயன்படுத்தாத சுட்டு எழுத்து என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா உ என்பதை சொல்லலாம். அப்ப அகச்சுட்டு, அகச்சுட்டுனா என்ன? சுட்டெழுத்துக்கள் சொல்லின் உள்ளேயே, அதாவது அகத்தே நின்று சுட்டு பொருளை தருவது அகச்சுட்டுன்னு சொல்றோம். எடுத்துக்காட்டு நம்ம சொல்லியிருக்கோம். அடுத்தது புறச்சுட்டு எதை சொல்லுவோம்? சுட்டெழுத்துக்கள் சொல்லின் வெளியே புறத்தே, அதாவது புறத்தே இருந்து சுட்டு பொருளை தருவது புறச்சுட்டுன்னு சொல்கிறோம். இதுக்கும் நம்ம உதாரணம் நிறைய வந்துட்டு சொல்லியிருக்கோம். சரிங்களா? அடுத்தது அண்மை சுட்டுனா என்ன? அண்மையில் உள்ளவற்றை சுற்றுவது அண்மை சுட்டு. இப்போ சேய்மை சுட்டுனா என்ன? தொலைவில் உள்ளவற்றை சுற்றுவது சேய்மை சுட்டு அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது வினா எழுத்துக்கள் பற்றியும் பார்த்தோம். வினா எழுத்துக்கள் வந்துட்டு வினா பொருளை தரும் எழுத்துக்கள்லாம் எது எது? வினா எழுத்துக்கள். வினா எழுத்துக்களின் வகைகள் ஐந்து. அவை ஆ, ஆ, ஏ, யா, ஓ, ஏ என்பது இந்த ஐந்தும் வினா எழுத்துக்கள். மொழியில் இறுதியில் வரும் வினா எழுத்துக்கள் என்னன்னு கேட்டோம். மொழியில் இறுதியில் வரக்கூடிய வினா எழுத்து ஆவும் ஓவும். சரிங்களா? ஆவும் ஓவும். அப்ப அகவினா புறவினான்னு பிரிச்சோம் இல்லையா? சொல்லின் அகத்தே இருந்து வினா பொருளை தருவது அகவினா. வினா எழுத்துக்கள் சொல்லின் புறத்தே வந்து வினா பொருளை தருவது புறவினான்னு சொல்றோம். அப்ப இன்னைக்கு நீங்க இந்த வீடியோல வந்துட்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லான நிறைய விஷயங்களை வந்து தெரிஞ்சிருப்பீங்கன்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். அடுத்த இலக்கண பகுதியில் இன்னும் நிறைய தகவலோடு வந்துட்டு நான் சந்திக்கிறேன். சரிங்களா? தொடர்ந்து வீடியோஸ் பார்த்துட்டு வாங்க. இந்த எல்லா வீடியோஸுமே வந்துட்டு போடுற எல்லா வீடியோஸுமே வந்துட்டு எல்லாருக்குமே வந்துட்டு ஷேர் பண்ணுங்கள். YEES ACADEMY சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.